உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி நாம் செய்ய போகிறது வெயிலுக்கு இதமான கூலிங்கான ஒரு டெண்டர் கோகோனட் ட்ரிங்க் தான். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது இளநீர், China grass China grass நம்ம இளநீரில் செஞ்சு வச்ச சைனா கிராஸ் போட்டு செஞ்சு வச்சோம்ல ஜெல்லி, அது ரெடி ஆயிருச்சு. இப்போ அதை க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி ஜெல்லி க்யூப்ஸாக வந்துருச்சு. இப்போ நான் சில் கூலாக பால் எடுத்திருக்கேன், ஒரு லிட்டர் கிட்ட. இதில் இப்போ நம்ம மில்க் மேட் ஆட் பண்ண போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் பாதாம், முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் அரைச்சிருக்கேன். இதை இப்போ இதில் போட்டுடலாம். இங்கே குறை குறைன்னு அரைச்சிக்கலாம், இல்லை ஒன்றும் பாதியமாக, இல்லை நைஸாகவும் அரைச்சிக்கலாம். என்னோட கொஞ்சம் நைஸ் ஆயிடுச்சு. இப்போ இது கூட இந்த ஜெல்லி க்யூப்ஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த சப்ஜா விதை ஊற வச்சு வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு டெண்டர் கோகோனட் கூலிங் ட்ரிங்க். இது இந்த வெயிலுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.